கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, சங்கீதம் 103 அதிகாரம் 1-2 வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இந்த வசனத்தை என்ன சொல்றாங்க? Bless the Lord, O my soul, all that is within me, bless his holy name. Bless the Lord, O my soul, forget not all his benefits அப்படின்னு KJV சொல்றாங்க. Bless and affectionately praise the Lord, O my soul, all that is deep within me, bless his holy name அப்படின்னு இந்த ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல சொல்றாங்க. அது அஃபெக்ஷனேட்லி பிரைஸ் பண்ணணுமா, அவர் அன்பா அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கணும் அப்படின்றாங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா, இங்க பிளஸ் அப்படிங்கிற மொழிபெயர்ப்புக்கு மூல பாஷை சொல்றது பராக் அப்படின்னு. பராக் அப்படின்னா முழங்கால் படியிட்டு கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து அவருக்கு நன்றி சொல்வது என்று அர்த்தம். இந்த பழைய ஏற்பாட்டுல தாவீது தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து தன் ஆத்துமாவை பேசிக்கிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த ஆத்துமாவே தன் ஆத்துமாவை நோக்கி பேசிக்கிறது. என்ன அப்படின்னா, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, நீ கர்த்தரை நன்மைகளை செய்திருக்கிறார், அதை நினைத்து ஸ்தோத்திரி. கர்த்தர் நமக்கு என்ன பெனிஃபிட் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ 5 பெனிஃபிட்ஸை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. கர்த்தர் he forgives, அவர் நம்ம மன்னிக்கிறார். He heals, அவர் நம்ம குணமாக்குகிறார். அவர் he redeems, அவர் நம்ம மீட்கிறார். He crowns, அவர் நம்மளை முடிசூட்டுகிறார். ஐந்தாவது என்ன அப்படின்னா, he satisfy, அவர் நம்மை திருப்தியாக்குகிறார். இந்த நன்மைக்காக கர்த்தரை நீ ஸ்தோத்திரி, அவரை மறந்து விடாதே சொல்லி ஒரு தன் ஆத்துமா தன் ஆத்துமாவை பார்த்து பேசிக் கொள்கிறது. தாவீது தனக்குள்ளே பார்த்து அந்த மனுஷனை பார்த்து பேசிக் கொள்கிறான். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இது நினைவுகார்த்தமா, ஒரு சடங்காச்சாரமா, இல்ல ஒரு கட்டளையா, ஒரு கமாண்டா இது நடக்கிறது இல்ல. இது இயல்பா, தன்னிச்சையா, தனக்குள்ள இயற்கையா, எந்த ஒரு விஷயம் இல்லாம ஸ்பான்டேனியஸா அது வருகிறது. கிருபையினாலே அவைகள் நமக்குள்ளே இருந்து புறப்படுகிறது. யோவான் 14:26 வசனம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் சொல்லி அவர்களை உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று வேதம் சொல்கிறது. அப்பொழுது அவர் நம் உபகாரங்களை, அவர் செய்த உபகாரங்களை மறக்காமல் இருக்க முடிகிறது. இதற்கு நாம் தனிப்பட்ட விதமாய் முயற்சி செய்ய தேவையில்லை. அவர் செய்த உபகாரங்களை பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து கிருபையின் வாயிலாக ஒவ்வொரு நாளும் நினைவூட்டுகிறார். இந்த ஸ்தோத்திரங்களும் இந்த நன்றிகளும் நமக்கு தன்னிச்சையாக அவைகள் நடைபெறுகிறது. அவர் நம் ஆவி நமக்குள்ளே நினைவூட்டுகிறபடினாலே நாம் ஸ்தோத்திரங்கள் அப்படிங்கிறது இயல்பாகவே வருகிறது. அது கிருபையால் இது உள்ளார்ந்த ஒரு பதிலாக மாறுகிறது. கிருபை என்பது அது ஒரு ஸ்தோத்திரங்களை வேண்டும் என்று டிமாண்ட் பண்றது கிடையாது, அது பிறப்பிக்கிறதா இருக்கிறது. Grace doesn't demand praise, but it give births of praise. So அது பிறப்பிடமாய் மாறுகிறது, அது கருவறையாய் மாறுகிறது. கிருபை என்பது ஸ்தோத்திரங்களின் கருவறையாய் மாறுகிறது. இங்கே தேவன் தம்மை எவ்வாறு கடாட்சிக்கிறார் என்று பாத்தீங்கன்னா, இங்க JehovahGemuloth அப்படிங்கிற பேரை கர்த்தருக்கு நம்ம பார்க்கலாம். JehovahGemuloth அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, the God who rewards, நமக்கு Rewards, who returns, who recompensates, who restores the goodness. அவர் நமக்கு நன்மைகளை அள்ளி வழங்குகிறவராய், அவர் நமக்கு சன்மானம் தருகிறவராய், அவர் எல்லாவற்றையும் மறுபடியும் திருப்பி கொடுக்கிறவராய், மீட்டுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்கிறது. என் ஆத்துமாவே என்று தாவீது வெளிப்புறம் அல்ல, உள்புறத்தை நோக்கி பேசுகிறார். ஆனா இங்க இந்த உண்மையான ஸ்தோத்திரம் என்பது சூழ்நிலைக்கான பதில்கள் அல்ல, அது கிருபைக்கான பதில். நன்றி கூறுதல் நம்மை ஆவிக்குரிய நினைவகத்துடன் இணைக்கிறது, ஆவிக்குரிய மனிதனை ஒன்றோடு கூட இணைக்கிறது. மறக்காமை என்பது ஒரு கிருபையின் அடையாளம். அவர் செய்த நன்மைகளை மறவாமல் இருப்பது என்பது கிருபையின் அடையாளமாய் இருக்கிறது. விசுவாச அறிக்கைகளை நாம் சேர்ந்து இங்கே சொல்லலாமா? ஒவ்வொரு நன்றியும் ஸ்தோத்திரமும் அடுத்த ஆசீர்வாதத்துக்கான கதவை திறக்கிறது. என் உள்ளத்தில் ஒவ்வொரு மூச்சும் அவருடைய பரிசுத்த நாமத்தை போற்றுகிறதா இருக்கிறது. ஏனெனில் அவரது கிருபை என்னை நினைவூட்டுகிறது. என் வாழ்வில் அவருடைய நன்மைகள் பெருகிக் கொண்டே செல்கிறன. நான் ஸ்தோத்திரிக்கையில் அவருடைய ஆவி உள்ளான என் மனுஷனை புதுப்பிக்கிறதாய் அமைகிறது. என்னுடைய உள் உறுப்புகள் புதிதாக மாறுகிறது. என் ஒவ்வொரு செல்களும் புதிதாக மாறுகிறது. நன்றி கூறும் நாவால் நான் கிருபை நிறைந்த இருதயமாய் நான் மாறுகிறேன். நான் JehovahGemuloth, நன்மைக்கு பதிலாய் நன்மைகளை செய்கிற என் தேவனின் பிரியத்துக்குள்ளே நான் வாழ்கிறேன். எனது ஒவ்வொரு ஸ்தோத்திரமும் ஒரு விதை, ஒவ்வொரு நன்றியும் ஒரு பலனாக மாறுகிறது. நான் கிருபையில் உடன்படிக்கையிலே உள்ளவன். என் தேவன் என்னை மறப்பதில்லை. அவர் நன்மை செய்யும்படிக்கு என்னை நினைத்துள்ளார். அவர் என் ஆத்துமாவை ஆசீர்வதித்து எனது வாழ்க்கையை நன்மையினாலே நிரப்புகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களுக்கு பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையாக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுகிறவர். God bless you. Stay blessed.